ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு தெரியுது. ஏமா இவ்வளோ நாளாக வீடியோ போடலன்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபோன் மூலியமாகவும் கேட்குறீங்க, மெசேஜ்லேயும் கேட்குறீங்க, நம்ம சென்டருக்கு நேரில் வரவங்களும் கேட்குறீங்க. நேரில் வரவங்களுக்கு தெரியும். ஏன்னா மேக்ஸிமம் சாயப்பாக்காக சில நம்ம சொல்கிற விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது மேலும் அதற்கான பயிற்சிகளும் அதற்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றியும் நான் இப்போது வெளியில் போயிட்டு இருக்கிறதுனால என்னால் சரியாக வீடியோ போட முடியல. சில விரத முறைகள், சில நான் சொல்கிறது மக்களுக்கு புரியலைனாலும், அதாவது கடவுள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு அது புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம சொல்கிற விஷயம் நடக்குது அப்படிங்கிறது வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற கிருபையாக இருந்தாலும் அது அவ்வளோ எளிதில் எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. அதை மேலும் நம்ம மெருகேற்றிக்கிற விதமாக ஒவ்வொரு இடத்துலையும், இப்போ உதாரணத்துக்கு சொன்னிங்கன்னா நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கே மெடிடேஷன், அங்கே சில விஷயங்கள் நம்ம கடவுள்கிட்ட இருந்து வாங்கிறதுனால அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இது எல்லார்ட்டையும் நம்மளால் ஷேர் பண்ணவும் முடியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. நேரில் வரவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். வீடியோலையும் ஏன் சாய் சொன்னாங்களும் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அதற்காக இந்த வீடியோ பதிவு. இன்னும் சொல்ல போகணுன்னா சாயப்பாவை கும்பிட்றவங்க எல்லாருக்குமே சாயப்பாவுடைய அனுக்கிரகம் இல்லாமல் எதுவுமே கிடைக்காது, எதுவுமே நடக்காது. அது உண்மையும் கூட. அதே போல் ஒவ்வொரு உத்வேகத்துக்கும் ஒவ்வொரு படி நான் மேலே ஏறுறதுக்கும் எனக்கு சாயப்பாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுனால தான் என்னால் வெற்றிகரமாக அதை போய் செய்யவும் முடியுது. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயத்த என் குடும்பத்தில் நான் பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சாயப்பா கிட்ட பொதுவாகவே அவங்களுடைய பிரார்த்தனைகள் சில பேர் சொல்லுவாங்க. என்கிட்ட சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சாயம்மா உங்கள்கிட்ட சொன்னாவே ப்ரேயர்ஸ் நடந்துருதான், ஸோ எனக்கு இந்த விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இது நான் பிரார்த்தனையில் வைக்கிறேன். அதையும் தாண்டி சாயப்பா சில விஷயங்கள் சொல்லும் பொழுது அவங்களுக்கான, அதாவது அவங்க வீட்லேயே எளிமையாக செய்கிற பூஜை வழிமுறை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இது முழுக்க முழுக்க எதை பற்றி இருக்குன்னா, நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற அவங்கவுங்க வீட்டில் செய்கிற பூஜை வழிமுறை தான் இருக்கும். நிறைய பேருக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தொடர்ந்து எனக்கு வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நன்றி சொல்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் நான் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் சென்டருக்கு வரும்போது என்னால் சில சமயங்களில் இருக்க முடியல. அதற்கான காரணம் இதுதான். சாயம்மாக்கு நன்றி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து மதுரையிலேருந்து சாய் அன்பர்கள் வரீங்க. அங்கே வேலை செய்கிறவங்க என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, அம்மா இதுக்காக உங்களுக்காக நன்றி சொல்கிறதுக்காக வராங்கம்மா அப்படின்னு. இந்த வீடியோ பதிவு மூலயமா அந்த நன்றியை சாயப்பா பாதத்தில் உங்கள் மூலியமாக நான் சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம் நீங்கள் வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாய் சொந்தம் ஒருத்தங்க இதே போல் அவங்களுக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணி ரொம்ப பர்சனலான விஷயம் அவங்க குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. ஒரு லேடி தான்.
என் புருஷன் இந்த மாதிரி தவறான பாதையில் போகிறாருன்னு எனக்கு தெரியுமா, இருந்தாலும் இதை வந்து ஒரு அம்மாவாக நினச்சி சாயப்பா நீங்கள் தான் அப்படிங்கிறதா நான் நினச்சி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்கள் அவங்களுக்கு சில இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க, இந்த மாதிரி காலையிலேயே எழுந்துறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுற பூஜை வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச நான் சொன்ன சில விஷயங்கள் அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதற்கப்புறம் அவங்களுடைய ஃபோன் கால்ஸ் எதுவுமே எனக்கு வர்றதில்லை. நானும் அடுத்தடுத்த கால்ஸில் பிஸியாக இருக்கிறதுனால நான் அதை கேர் பண்ணுறதும் இல்லை. தென் அவங்க இப்போ ரீசெண்டாக வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் சாயமாக என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா என்னுடைய தேவைக்கு நான் பயங்கர கஷ்டத்தில் இருந்தேன், மனக்குழப்பத்தில் இருந்தேன், என் வாழ்க்கையை முடிச்சிக்கலாங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு நேரில் உங்களை வந்து பார்த்தேன். நீங்கள் அதற்கான சொல்யூஷனும் கொடுத்தீங்க. ஆனால் அதை உங்கள்கிட்ட ஷேர் கூட நான் பண்ணலை. எனக்கே புரியுது நான் பண்ண தப்பு இதுதான் அப்படின்னு. அதனால் நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க சாயம்மா. எனக்கு சாயப்பா கனவுல வந்து சொன்னார், அந்த அம்மா உனக்காக எல்லாமே செய்தாங்க, நீ வந்து அவங்கள மறந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு எனக்கு சாயப்பா கனவுல வந்து சொன்னாங்க. அதனால தான் நான் இப்போ உங்களை தேடி நான் வந்திருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க. இதை வந்து என்ன போல நான் தெரியாமல் இந்த தவறு செஞ்சுட்டேன், எனக்குமே அது தெரியுது நான் செஞ்சது தவறு தானே, உங்கள் பொண்ணாக நினச்சி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அது விதம் வந்து எனக்கு ரொம்ப மனசு கவர்ந்தது. ஏன்னா ரொம்ப க்ளோஸாக பேசுவாங்க சார், அவங்க வீட்டில் நடக்கிற பர்சனல்ஸ் ஷேர் பண்ணுவாங்க, ரொம்ப அழுவாங்க. நான் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க, அழாதீங்க, எல்லா லைஃப்பையும் சாயப்பா மாற்றுவார், சாயப்பா மேலே ஒரு நம்பிக்கை வைங்க. நம்ம க்ளோஸாக பேசுகிறச்ச ஒரு உடன் பிறந்தவர் மாதிரி நம்ம பேசுவோம் இல்லைங்களா. ஸோ சடனாக இவங்க ஃபோன் வந்து கால் நிறுத்தினது வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. எதாக இருந்தாலும் சாயப்பா கிட்ட நம்ம விட்டுருவோம் அப்படிங்கிற போல நானும் விட்டுட்டேன். அந்த அம்மா இன்னைக்கு வந்து நம்ம சென்டருக்கு வந்துட்டு மன்னிச்சிருங்க சாய்ராம், நான் பண்ணது தப்பு தான், இது என்னை ஒதுக்கிடாதீங்க, ஸோ நீங்கள் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அந்த ஹெல்ப்பை வந்து நான் மறந்துட்டு செஞ்சுட்டேன், எல்லாத்தையும் தப்பு தான் அப்படின்னு. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் சாயப்பா இல்லைன்னா நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. மனசளவில் நான் சாயப்பாட்ட வருத்தப்பட்டேன். ஏன்னா சில உறவுகள் வந்து க்ளோஸ் டு ஹார்ட்டுங்கிற மாதிரி அவங்களோட எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணும்போது அவங்க என்னாச்சுன்னு தெரியலையேங்கிற ஒரு கன்சர்ன் வரும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் நிறைய நாள் நினச்சது உண்டு. அவங்கள சாயப்பா திரும்ப கொடுத்தது, என் சகோதரியை அவங்க மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்ததுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாயப்பா இல்லாட்டி இந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்காது. ஏன்னா சாயப்பாவை கேட்குறாங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் முடிஞ்சிச்சு, அவங்க அதோட போயிட்டோம், நம்மளுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இல்லாமல் நான் குடும்பத்தில் ஒருத்தராக, சாய் குடும்பத்தில் ஒருத்தராக அவங்கள பாவிக்கிறதுனால தான் அதோடைய வருத்தமும் எனக்கு இருந்தது. சாய்ராம், இதை உங்கள்கிட்ட திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், சாயப்பாட்டை கேட்டுட்டு அதற்கான சொல்யூஷன் நான் உடனே உங்களுக்கு தரேன். நீங்கள் வீட்டில் செய்கிற சில பூஜை வழிமுறை என்னன்னா, சாயம்மா நீங்கள் இந்த பூஜை சொல்கிறீங்க, நான் செய்கிறேன் அப்படின்றீங்க, இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறீங்க. நம்ம வேலைக்காக, வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக அல்லது குழந்தைகளுடைய வளர்ப்புக்காக நிறைய நேரங்களை பெண்களாக இருக்கிற நம்ம செலவிடுறோம். அதே போல் கடவுளுக்காக, அந்த கடவுளையும் நம்ம தேவைக்கு தான் நம்ம கும்பிட்றோம். ஸோ அதற்காக நம்ம சில நிமிஷங்கள் செலவு பண்ணுறதுங்கிறது தவறான விஷயமும் கிடையாது, முடியாத விஷயமும் கிடையாது. உங்களாட்டி முடியலைனாலும் நீங்கள் அதை ஸ்பெண்ட் பண்ணி செய்யுங்க. அதோடைய வளர்ச்சிங்கிறது கண்கூட நீங்கள் பார்க்கலாம். தினம் தினம் நான் அதை பார்த்துட்டு வரேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொன்று கேட்டிருந்தீங்க சாய்ராம், சாயப்பாக்கு பூஜை பண்ணுற அந்த விளக்கு வந்து நீங்கள் க்ளோஸில் பார்த்துட்டு இதை இந்த விளக்கோடைய விளக்கங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அடுத்த வீடியோவில் அதை பற்றி விளக்கமாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.